அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
சூரரை போற்று சூர்யாவுக்கும் நேத்து Paris Olympic two thousand twenty ஃபோர்ல ஈட்டி எறிதல் பிரிவுல தங்கம் வென்ற பாகிஸ்தானை சேர்ந்த Arshad Nadeem, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, தொடர்பு இருக்கு. சொந்த பந்தத்துல அந்த மாதிரிலாம் எந்த தொடர்பும் இல்லை. இவர் இந்தியா, அப்கோர்ஸ் அவர் வந்து பாகிஸ்தான். என்ன தொடர்பு அப்படின்னா, சூரரை போற்று படம் நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா தெரியும், ஒரு தனி மனுஷனோட வெற்றிக்காக ஒரு கிராமமே சேர்ந்து போராடும். ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே தங்க கை தான் கையில இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காசு நகை எல்லாத்தையும் அடகு வச்சு அந்த மனுஷன் போராடணும், அந்த மனுஷன் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஒரு கிராமமே வந்து சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாப் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப குறுகிய கிராமம், குக்கிராமம், கிராமத்துலயும் சின்ன கிராமத்துல வாழ்ந்த வளர்ந்த ஒரு பையன் Arshad Nadeem. அவர் வந்து ஈட்டி எறிதல் பிரிவுல வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாரு. Paris Olympic two thousand twenty four ஈட்டி எறிதல் பிரிவுல வந்து தங்கம் வென்று இருக்கிறார். அவர் தங்கம் வாங்குறதுக்கு அவர் கடந்து வந்த பாதை அப்படிங்கிறது பார்க்கும்போது இப்படி இல்லாம இருக்கும். சூரரை போற்றுல சூர்யா சாருக்கு நடந்த ஒரு நிகழ்வு, சினிமாட்டிக்கா நடந்த நிகழ்வை இன்னைக்கு கண்ணு முன்னாடி ரியலாவே வந்து ஒரு மனுஷன் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ரியல் லைஃப் ஆஃப் அந்த struggle man, real life of அந்த சூரரை போற்று சூர்யாங்கிற மாதிரி நான் வந்து நேரா அவரை பார்த்தேன். ஒரு கிராமமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கு. அந்த Arshad Nadeem இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நான்வெஜ்ஜே வந்து சாப்பிடுவாராமா. இன்னைக்கு வந்து நம்ம நினைச்ச நேரத்துல வந்து நினைச்ச டைம்ல வந்து நான்வெஜ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், பக்கத்துல ஹோட்டல்ல போய் சாப்பிட்றோம். அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் வந்தா மட்டும்தான், நிகழ்வுகள் நடந்தா மட்டும்தான் அவர் வந்து நான்வெஜ்ஜே வந்து சாப்பிடுவாராமா. ஸோ அப்படி அவ்வளோ ஸ்ட்ரகிள். அவர் ஈட்டி எரிஞ்சார்ல, அந்த ஈட்டி ஒரு டைம்ல உடஞ்சிருச்சுன்னு சொல்லி காசு இல்லை, புது ஈட்டி வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி அவரோட சோசியல் மீடியா பக்கங்கள்ல எனக்கு இந்த மாதிரி ஈட்டி உடஞ்சிருச்சு, எனக்கு ஒரு புது ஈட்டி வாங்குறதுக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அவரோட மாமா இப்போ வந்து ஈட்டி எறிதல் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கும் அப்படின்னாலே வந்து பாடி எல்லாமே வந்து கட்டுமஸ்தா இருக்கணும், ஹெல்த்தை வந்து கண்டிப்பா நல்லாவே வந்து பாத்துக்கணும் இல்லையா, டயட்ல இருக்கணும். அதுக்காக அந்த நதீமோட மாமா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பாலும் நெய்யும் ஃப்ரீயா கொடுத்துருக்கிறார் அவருக்காக. இந்த மாதிரி ஒரு ஒட்டுமொத்த கிராமமுமே ஒரு தனி மனிதன் சாதிக்கணும், தான் கிராமம் வந்து சாதிக்கணும், தான் நாடு சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடி இன்னைக்கு அந்த மனுஷன் வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறார். அது பார்க்கும்போது இப்போ நீரஜ் சோப்ரா வந்து நேற்று சில்வர் வாங்கியிருக்கிறாரு. அது ஒரு பக்கம் ஹாப்பியா இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும், தங்கம் வாங்கலைங்கிற கஷ்டம் இருந்தாலும், இந்த மனுஷன் இருக்கார் இல்லையா, இந்த Arshad Nadeem இருக்கிறார் இல்லையா, என்னமோ மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வின் பண்ணது நம்ம ஊர்ல இருந்து போன ஒரு அண்ணா வின் பண்ண மாதிரி எனக்கு பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கு, எனக்கு பயங்கரமா வந்து சந்தோஷமா இருக்கு. நான் வந்து அவர் அவர் கோல்டு வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட அவருக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, எல்லாருமே வந்து இந்தியர்கள், நிறைய தமிழர்கள் வந்து சூப்பர் பிரதர், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ணா, எங்க வீட்டுல இருந்து ஒரு அண்ணா வின் பண்ண மாதிரி வந்து எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி நம்ம தமிழ் ஆளுங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி அவ்வளோ லவ் கொடுத்து பேசுறத பார்க்கும்போது நம்மெல்லாம் தி கிரேட்டுங்க. நான் என்னதான் தமிழ்நாட்டு மக்கள் மேல அப்படி இப்படின்னு சொன்னாலும் நம்ம நம்ம வேற லெவல் அப்படின்னு நம்மளே பெருமைப்பட்டுக்கலாம். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு மாதிரி ஆனந்தமா இருந்துச்சு. ஸோ அதான் சொல்றேன்ல, ஒரு மனுஷன் வின் நிறைய கஷ்டம், வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நான்வெஜ் சாப்பிட்றாரு, அவருக்கு ஈட்டி வாங்குறதுக்கு கூட காசு இல்லை அப்படிங்கும்போது அவர் எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ரகிள்டு லைஃப்பை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பார் பாருங்களேன். ஒலிம்பிக்ல போய் கோல்டு வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம். ஏன் அப்படின்னா நாற்பது வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு பாகிஸ்தான் ஒலிம்பிக்ல கோல்டு வாங்கி. நாற்பது வருஷங்கிறது யோசிச்சு பாருங்க, எவ்வளோ எவ்வளோ லாங் கேப்னு பாருங்க. அதுவும் தனிநபர் பிரிவு, இண்டிவிஜுவலா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஒலிம்பிக்ல தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இப்போ குரூப்பா வாங்குறோம் அது வேற, தனி மனுஷனா நின்று வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை தான் வந்து நேற்று அச்சீவ் பண்ணியிருக்கிறார் Arshad Nadeem. கேட்கறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே எல்லாமே கிடைக்குது ஒருத்தனுக்கு. உனக்கு நல்ல ஃபுட்டு கிடைக்குது, நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், நல்ல ட்ரெஸ் கிடைக்குது, நீ விளையாடுற ஃபீல்டில் உனக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்டுமே கிடைக்குது. அப்படி இருந்து வின் பண்ற ஒருத்தனுக்கும் சாப்பாட்டுக்கே வழி கிடையாது, அந்த குடும்பம் பொழைக்கிறதுக்கே வழி கிடையாது, ஒரு ஊர் மக்கள் சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்க ஒருத்தனுக்கு. அந்த பையன் வந்து ஒலிம்பிக்ல அடிக்கிறான் ஒரு பெரிய கோல்டு அவார்ட். அந்த இதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய அந்த வேல்யூ இருக்குல்ல, எல்லாமே இருக்கிற ஒருத்தன் அடிக்கிறதுக்கும் எதுவுமே இல்லாத ஒருத்தன் வின் பண்றதுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஷியேட் இருக்குல்ல, அது எங்கேயோ இருக்கும். ஸோ அதை கேட்கும் போதே வந்து ஒரு படம் மாதிரி தோணுச்சு. இதுதான் எனக்கு சூரரை போற்று அந்த படம் கூட கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. மற்றபடி சூர்யாவுக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அந்த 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 சூரரை போற்று கதையை நான் ரியல் லைஃப்ல பார்த்த மாதிரி இருந்துச்சு. Arshad Nadeem அவரோட லைஃப் ஸ்டோரி படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு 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 சப்போர்ட்டாக இருந்துச்சு. சப்போர்ட்டாக இந்த சென்ஸ், என்கிட்ட எதுவுமே இல்லை, நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, எனக்கு என்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியாது, நம்பிக்கை மட்டும்தான் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு Arshad Nadeem, பாகிஸ்தானை சேர்ந்த Arshad Nadeem கண்டிப்பா ஒரு இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷனா இருப்பார். அதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அவரும் அதே மாதிரி தான் இருந்திருக்காரு. ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்துல இருந்து இன்னைக்கு ஒலிம்பிக் போய் கோல்டு மெடல் வாங்கி இன்னைக்கு பாகிஸ்தானையே வந்து உலகம் ஃபுல்லா திரும்பி பார்க்கிற அளவுக்கு மாத்தி இருக்கிறாரு. என் சாதாரணமான வெற்றி பெறலைங்க, ரெக்கார்ட். இது வரைக்கும் ஒலிம்பிக்ல ஈட்டி எறிதல் பிரிவுல இந்த நம்பர் யாருமே வந்து அச்சீவ் பண்ணதே இல்லை. இதுக்கு முன்னாடி நைன்டி பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. நம்ம Arshad Nadeem எவ்வளவு அடிச்சிருக்காரு அப்படின்னா நைன்டி டூ பாயிண்ட் நைன் அப்படிங்கிற ஒரு டிஸ்டன்ஸ்ல வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி அந்த கோல்டை வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள் எங்க டீம் சார்பா. நீரஜ் சோப்ரா அவருக்குமே நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம். ஓகே, நீரஜ் சோப்ரா தான் இந்த டைம் வந்து கோல்டு அடிப்பார், பயங்கரமாக வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? லாஸ்ட்டு லாஸ்ட் இதுலேயே வந்து நமக்கு வந்து பயங்கரமாக வந்து நம்ம இந்தியாவுக்கு பெருமைப்படுற மாதிரி நிறைய பண்ணாங்க. ஸோ இந்த வருஷமும் சில்வர் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி நிறைய இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் நம்ம நீரஜ் சோப்ரா அவர் இல்லை வேற யாராவது ஈட்டி எறிதல் பிரிவில் கோல்டு வாங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ Arshad Nadeem பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு கிராம மக்கள், ஒரு கிராமமே சேர்ந்து அந்த மனுஷனோட சக்ஸஸ்க்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கும் போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கௌதம் என் கூட ரெட்னல் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.